மாணவர்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மக்கள் போராளி அன்பு தோழர் ஆர்.சச்சிதானந்தம் வந்து கொண்டிருக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இது நம்முடைய இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேர்தல். ஆகவே இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நிச்சயமாக கேஸ் சிலிண்டர் உங்களுக்கு 500 ரூபாய் விலைக்கு கிடைக்கும். பெட்ரோல் ஒரு லிட்டர் 75 ரூபாய்க்கு கிடைக்கும். டீசல் 65 ரூபாய்க்கு கிடைக்கும். இங்கே மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. யாருக்காவது வரவில்லை என்று சொன்னால் தகுதியானவர்கள் அனைவருக்கும் தேர்தல் முடிந்தவுடன் அனைவருக்கும் பெற்றுத் தருவதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மத்திய அரசு விடுவிக்காத போது GST போன்ற வரியிலே வசூலிக்கிற நிதி முழுவதையும் அவர்கள் நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய கஜானாவுக்கு எடுத்துட்டு போய் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் செலுத்தினால் வெறும் 28 பைசா மட்டுமே கொடுக்கக்கூடிய மத்திய அரசாக இருக்கிறது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு 2.25 ரூபாய் கொடுக்கக்கூடிய அரசு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வெறும் 28 பைசா மட்டுமே கொடுத்து நம்ம எல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்டெடுக்க தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்குகிற ஒரு மத்திய ஆட்சியை, இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியை உருவாக்குவதுதான் இந்த தேர்தலுடைய நோக்கம். ஆக இருப்போம். ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் அரிவாள் சுத்திய நட்சத்திரம், அரிவாள் சுத்திய நட்சத்திரம்.